வணக்கம், இது ஜீவா டுடே. இன்றைக்கு நாம் சமூக சமத்துவத்திற்கான டாக்டர்கள் சங்கத்தின் பொதுச் செயலாளர் டாக்டர் ரவீந்திரநாத் அவர்களை சந்தித்து பேச போகிறோம். வணக்கம் டாக்டர்.
வணக்கம்.
நீட் பிஜி தேர்வு ரத்து செய்யப்பட்டது பாத்தீங்கன்னா அடுத்த அதிர்வலை அப்படின்னு தான் சொல்லணும். ஏற்கனவே நீட் யூஜியில எத்தனை மோசடிகள் நடந்தது என்று இன்றும் வெளிவராத நிலையில் நீட் பிஜி தேர்வு ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. இதை நீங்க வந்து ஒரு மருத்துவர்கள் சங்கத்துல இருக்கீங்க, மருத்துவர்களின் பிரச்சனை என்ன என்பது தெரியும். இது என்ன மாதிரியான பாதிப்பை இன்னைக்கு அந்த இளநிலை மருத்துவர்கள் மத்தியில ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கறத பத்தி சொல்லுங்க.
அதாவது இது ஒரு மோசமான ஒரு நிகழ்வு. இது ஒன்றிய அரசுடைய ஒரு சர்வாதிகார போக்கை தான் காண்பிக்கிறது. அதே மாதிரி இது ஒரு மிகப்பெரிய ஒரு அராஜகம் தான் சொல்லணும். ஏன்னா இந்த மாதிரி ஒரு முறைகேடு நடந்திருக்குன்னு செய்தி கிடைச்சா முன்னாலே அறிவித்திருந்து அதை பிறகு ஒரு டைம் கொடுத்து ரத்து பண்ணியிருந்தா பரவாயில்ல. எல்லாரும் தேர்வுக்காக எந்தெந்த தேர்வு மையங்களோ அங்கெல்லாம் ஃப்ளைட்டை பிடிச்சி ட்ரெயினை பிடிச்சி குடும்பத்தோட போய் அறைகளில் எடுத்து அங்கே தங்கியிருக்கிறாங்க. கரெக்டாக ஒரு 10 மணி நேரத்துக்கு முன்னால் தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த தேர்வு ரத்து தள்ளி வைக்கப்படுதுன்னு சொல்லி அறிவிப்பு வருது. இது வந்து மருத்துவர்களுக்கு, அந்த தேர்வு எழுதுகிற இந்த மருத்துவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை வந்து உருவாக்கியிருக்கு. இது வந்து உளவியல் ரீதியான அதிர்ச்சி. கடுமையாக ஒரு வருஷம் 2 வருஷம்லாம் அவங்க வந்து பாடுபட்டு கஷ்டப்பட்டு படிச்சிருக்கிறாங்க. அப்படி இருக்கும் திடீர்னு அவங்க ரத்து செஞ்சதுங்கிற, திடீர்னு தள்ளி வச்சதுங்கிறது அவங்களுக்கு பெரிய ஷாக்கிங். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இதுக்காக நிறைய ஏராளமாக செலவு பண்ணிட்டு போயிருக்காங்க. அப்போ வந்து இந்த பொருளாதார செலவு அவங்களால வந்து பார்த்தீங்கன்னா சாதாரண இளநிலை மருத்துவர்களுக்கு, இன்னும் வேலைக்கு போகாத மருத்துவர்கள்லாம் இருக்காங்க, அவங்களுக்குலாம் மிகப்பெரிய பாதிப்பு. பல அரசு மருத்துவர்கள் லீவ் போட்டு படிச்சிருக்காங்க, பல தனியார் மருத்துவமனையில படிச்சவங்கலாம் லீவ் போட்டுலாம் படிச்சிருக்காங்க, அவங்களுக்குலாம் ஒரு மிகப்பெரிய பாதிப்பு. ஏற்கனவே தேர்வு வந்து 2 முறை தேதியெல்லாம் மாற்றப்பட்டிருக்கு. அவ்வாறு இருக்கின்ற போது திரும்ப வந்து தேதியை வந்து எந்த விதமான அடிப்படை முகாந்திரம் இல்லாமல் திடீர்னு வந்து தள்ளி வச்சது என்பது ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியை தான் கொடுத்துருக்கு. இதுக்கு பின்னால என்ன இருக்கு என்று நாங்கள் கருதுகிறோம்னு சொன்னாக்க, இந்த யூஜிசி நெட் எக்ஸாம் வந்து கேன்சல் பண்ணாங்க, நடந்து முடிஞ்ச தேர்வை கேன்சல் பண்ணாங்க. அப்புறம் வந்து இளநிலை மருத்துவக் கல்விக்கான நீட் என்ட்ரன்ஸ் எக்ஸாம், அந்த எக்ஸாம்ல நீங்க சொன்ன மாதிரி ஏகப்பட்ட குளறுபடிகள், முறைகேடுகள், கொஸ்டின் பேப்பர் அவுட் ஆனது, அதே பிறகு பார்த்தீங்கன்னா ஆள் மாறாட்டம், கிரேஸ் மதிப்பெண் போட்டது, இது எல்லாமே வந்து மிகப்பெரிய பிரச்சனை உருவாக்கியிருக்கு. ஆரம்பத்துல எந்த விதமான முறைகேடுமே நடக்கலைன்னு சொல்லி மத்திய கல்வி அமைச்சர் சொன்னாரு, என்டிஏ சொன்னுச்சு. ஆனா பின்னால ஒவ்வொன்றாக மாணவர்கள் வந்து அதை வெளியிட வெளியிட அவங்க வந்து தவிர்க்க முடியாமல் சில தவறுகள் நடந்திருக்குன்னு சொல்லிட்டு தர்மேந்திர பிரதான் ஏற்றுக்கொண்டார். அப்ப இதையெல்லாம் மறைப்பதற்கு அப்ப வந்து இதை எதிர்த்து கடுமையான போராட்டம் நாடு முழுவதும் வெடிச்சது. எல்லா கட்சியிலும் போராடினாங்க, காங்கிரஸ் கட்சியும் நாடு தழுவிய போராட்டம் நடத்தினாங்க. அப்ப மிகப்பெரிய டேமேஜ், ஒன்றிய MODI அரசுடைய பேருக்கு மிகப்பெரிய களங்கம் உலக அளவில் ஏற்பட்டிருக்கு.
இந்தியாவில ஏற்பட்டிருக்கு.
நிச்சயமா இதுல ஒரு சின்ன குறுக்கீடு. நீங்க ஒரு தர்மேந்திர பிரதான் அவரை பற்றி சொன்னீங்க இல்லையா, அவர் ஆரம்பத்திலேயே சொன்னாரு எந்த முறைகேடும் நடக்கவில்லை என்று. இன்றைக்கு சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டிருக்கிறார்கள். அப்படி என்றால் அவர் ஏன் முதலில் மூடி மறைக்க வேண்டும், யாரை காப்பாற்றுகிறார் என்பது முதல் கேள்வி. ரெண்டாவது பாத்தீங்கன்னா, இன்றைக்கு நாடாளுமன்றத்தில் அவர் பதவி ஏற்கும் பொழுது எதிர்கட்சிகள் எல்லாம் நீட் சம்பந்தமாக கூச்சலிட்டு இருக்கிறார்கள். இந்த பதவிக்கு தகுதியானவர் தானா நீங்கள் என்ற அளவுல வந்து அவங்க கூச்சலிட்டு இருக்கிறாங்க. இரண்டை பற்றியும் சொல்லுங்களேன்.
வந்து என்னன்னாக்க, பொதுவாகவே ஒன்றிய MODI அரசு என்னன்னாக்க, எந்த ஊழல் நடந்தாலும் அந்த அவர்கள் கட்சி சம்பந்தப்பட்டது அல்லது அவர்கள் அரசு சம்பந்தப்பட்டதுன்னா அது இல்லைன்னே மறுத்துருவாங்க. கடைசி வரையும் சாதிப்பாங்க. கடந்த இடத்துல ஏராளமான உதாரணங்கள்லாம் சொல்ல முடியும். அவ்வாறு இருக்கின்ற பொழுது அதே அடிப்படையில் தான் தர்மேந்திர பிரதான் வந்து அதை மறுத்திருக்காரு. இந்த மாதிரி பயிற்றுவிக்கப்பட்ட இந்த கல்ச்சர்ல அவங்க பயிற்றுவிக்கப்பட்டவர்கள். அதனால வந்து குற்றச்சாட்டுல மற்றவங்க மேல வைக்கிறது, குற்றச்சாட்டுல சிறுபான்மை மக்கள் மீது வைக்கிறது, தாங்கள் ஒரு தவறு செய்துவிட்டு அதை வந்து சிறுபான்மை மக்கள் மீது வைப்பது, இந்த மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து மக்களை திசை திருப்பக்கூடிய முயற்சியெல்லாம் பண்ணுவாங்க. எல்லா விதமான சூழ்ச்சியிலும் பண்ணுவாங்க. அப்ப அந்த அடிப்படையில பார்த்தீங்கன்னாக்க இதுல முறைகேடுகள் நடந்தாலும் கூட நடக்கவே இல்லைன்னு சொல்லி கடைசியாக சாதித்தார். அப்ப வந்து முறைகேடுகள் வெளியான பிறகுதான் தவிர்க்க முடியாமல் தான் சில தவறு நடந்தது என்று சொல்லி அவர் ஏற்றுக்கொண்டார். அப்ப இன்னைக்கு வந்து நாடாளுமன்றத்துல எதிர்கட்சிகள் வந்து குரல் எழுப்பியது சரிதானே, அவர் அதுக்கு பொருத்தமானு பார்க்க வேண்டிய அவசியம் இருக்குல்ல. அவர் துறையின் கீழ் வரக்கூடிய ஒரு மிகப்பெரிய அமைப்புல மிகப்பெரிய தேர்வு நடக்குது, நாடு தழுவிய அளவுல தேர்வு நடக்குது. அந்த தேர்வை நேர்மையான முறையில வெளிப்படைத்தன்மையோடு நடத்த முடியலனாக்கா அந்த பொறுப்புக்கு தகுதியில் இருந்தான்னு அர்த்தம். அப்ப வந்து அந்த பொறுப்பு வந்து அவர் வகிக்கக்கூடாது, அவர் ராஜினாமா செய்யணுங்கிறது சரியான கோரிக்கை தான். எனவே இது தார்மீக பொறுப்பேற்று தர்மேந்திர பிரதான் வந்து பதவியை ராஜினாமா செய்வதுதான் சரியா இருக்கும்.
சரி, இன்னொரு புறம் பாத்தீங்கன்னா பிரதமர் MODI அவர் எதுவுமே நடக்காதது போலத்தான் இருக்கிறாரு. ஆனா வெளியில இருந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து நீட் யூஜி தேர்வை ரொம்ப அழகா நடத்தி முடிச்சீங்க அப்படின்னு சொல்லிட்டு மருத்துவர்கள் சங்கம், இந்திய மருத்துவர்கள் சங்கம் வந்து அவர் அப்படி பாராட்டி இருக்காங்க. இன்னொரு புறம் பாத்தீங்கன்னா மன் கி பாத் மூலமா அந்த அளவுக்கு வந்து இளைஞர்களை, அந்த படித்துக் கொண்டிருக்கக்கூடியவர்களை வந்து அவர் மோட்டிவேட் பண்றாருன்னு வேற சில செய்திகள்லாம் வருது. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? யூஜியில் குளறுபடி அப்படின்றோம், ஒரு சங்கம் வந்து பாராட்டிட்டு இருக்கு, அதை பற்றியும் கொஞ்சம் சொல்லுங்களேன்.
இப்போ வந்து என்னன்னாக்க, டெல்லியில மிகப்பெரிய பேரணி நடத்துறாங்க. அந்த பேரணியில டாக்டர் பிரவீன் தொகாடியா கலந்து கொண்டு அவர் வந்து பேசினாரு. அவர் வந்து விஸ்வ இந்து பரிஷத்துடைய மிகப்பெரிய ஒரு தலைவர் அவர். இதுல என்ன பிரச்சனைனாக்க, வேற கட்சி தலைவர்கள் யாருமே கூப்பிடல. ஜனநாயக ரீதியாக செயல்படக்கூடிய காங்கிரஸையோ இல்லை இடதுசாரிகளோ மற்ற கட்சிகளோ கூப்பிடாம அவரை கூப்பிட்டு அதை பேச வச்சாங்க. அது பிறகு பார்த்தீங்கன்னாக்க சில மத குருமார்களை கூப்பிட்டு நம்ம வந்து கல்ச்சுரல் ஆக்டிவிட்டிஸ், ஆன்மீக நிகழ்ச்சிகள் என்று சொல்லி ஐஎம்ஏ கல்ச்சுரல் எங்கே அந்த மாதிரி நிகழ்ச்சியெல்லாம் கடந்த நாள் நடத்திருக்காங்க. அதில் விமர்சனம் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து மருத்துவத்துறையில, மருத்துவக் கல்வியில இந்தி திணிப்பு, சமஸ்கிருத திணிப்பு, இந்துத்துவ கருத்தியல் திணிப்பு, பிற்போக்கான கருத்தியல் திணிப்புலாம் இன்னைக்கு வந்து மிக வேகமாக திணிக்கப்படுகிறது. ஆனா அதை பற்றிலாம் அந்த அமைப்பு வந்து கருத்தே சொல்றதில்லை. அப்ப இது வந்து என்னன்னாக்கா அந்த அமைப்பு மேல இன்னைக்கு வந்து மிகப்பெரிய அளவுக்கு மருத்துவர் மத்தியில ஒரு ஐயமும் சந்தேகம் வரக்கூடிய சூழலை வந்து அவங்களே உருவாக்கியிருக்காங்க. அப்ப இதுல இருந்து அந்த சங்கம் மாறணும். ஐஎம்ஏ ஒரு மிகப்பெரிய சங்கம், ஒரு பொதுவான சங்கம். அந்த சங்கம் வந்து இந்த மாதிரி மிகப்பெரிய ஒரு முறைகேடு நடந்திருக்கு. 2 தேர்தல் ரத்து பண்ணியிருக்காங்க. அது பிறகு பார்த்தீங்கன்னா வரிக்கு வரி பாராட்டி அவங்க வந்து ஒரு செய்தி அனுப்புறாங்க. இதை விட ஒரு வாழ்த்து பா யாருமே ஏற்ற முடியாது. இது வாழ்த்து மடல்னு சொல்லலாம், வாழ்த்து பான்னு சொல்லலாம். உண்மையிலேயே வந்து இந்த மாதிரி அவங்க செய்திருக்க கூடாதுங்கிறத என்னோட கருத்து.
சரி, நீங்க அதாவது பாராட்டுவதற்கு ஆள் இருந்தால் விமர்சிப்பதற்கும் குறைகளை சுட்டி காட்டுவதற்கும் ஆட்கள் இருக்கத்தான் செய்கிறார்கள். இப்ப நடிகர் prakashraj பாத்தீங்கன்னா தொடர்ந்து MODI அரசுக்கு எதிராக பல விஷயங்கள் விமர்சனங்களை வந்து தெளிவாக வைத்துக் கொண்டிருக்கிறார். அந்த வகையில இந்த நீட் பிஜி ரத்தானது தொடர்பாக ஒரு பெண் போட்டிருக்கக்கூடிய பதிவு, ஒரு பெண் மருத்துவர் அவங்க வந்து பாத்தீங்கன்னா இதெல்லாம் ஒரு நாடா, ஒரு தேர்வை கூட நடத்த முடியாத என்ற அளவுல அந்த அளவுக்கு கிழி கிழின்னு கிழிச்சு ஒரு பதிவு போட்டிருக்காங்க. அதை வந்து prakashraj போட்டிருக்காரு. கீழேயே பாத்தீங்கன்னா உடனே நம்முடைய தமிழக பாஜக தலைவர் ஒருத்தர் போட்டிருக்காரு, நீங்க வந்து கொடைக்கானல்ல விதிகளை மீறி ஏதோ ஆக்கிரமிக்கலையா அப்படிங்கிற மாதிரி ஒரு பதிவு. அதாவது நீங்க என்ன தவறு செய்திருக்கீங்கன்னு சுட்டி காட்டினா உடனே இவர் தரப்பிலிருந்து ஏதாவது தவறு இருக்குமான்னு சுட்டி காட்டுறாங்க. நமக்கு ஒண்ணுமே புரியல. இப்ப மருத்துவர்களை பொறுத்தவரை பாத்தீங்கன்னா படிப்பு என்பது மிகப்பெரிய ஒரு சவாலா மாறி இருக்கு. இவங்க யூஜியில சேர்றதுக்கே 2-3 முறை வந்து நீட் எழுதி விட்டு தான் பிறகு சேர வேண்டியதா இருக்கு. இப்ப நீட் பிஜிலையும் இது போன்ற குளறுபடிகள் வரும் பொழுது ஒரு பெண் மருத்துவர் பாத்தீங்கன்னா பொங்கி எழுந்து ஒரு பதிவு போட்டிருக்காங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க? இந்த கோபம் எல்லா மருத்துவர்களுக்கும் இருக்குதா? இவங்க பணியில இது எந்த அளவுக்கு பிரதிபலிக்க வாய்ப்பு இருக்கு? அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
இப்ப நான் ஏற்கனவே சொன்னதோடைய பிரதிபலிப்பு தான் அது. india முழுவதும் மருத்துவர் வந்து கடுமையான கோபத்துல இருக்காங்க. அரசு மேல, ஒன்றிய அரசு மேல, பாஜக அரசு மேல, என்டிஏ மேல. அப்ப வந்து கடுமையான கோபத்துல அங்க இருக்காங்க. அந்த கோபத்துல வெளிப்பாடு தான் அது. அப்ப வந்து எனக்கு இதுல வந்து prakashraj கரெக்டானு சொல்லியிருக்காரு. அது prakashraj வந்து ஒரு முற்போக்கான நடிகர். அவர் படத்துலதான் வில்லனா இருக்காரு. ஆனா எல்லா படத்துலயும் வில்லன்னு சொல்ல முடியாது. பொதுவா படங்கள்ல வில்லன் நடிக்கிறாரு. ஆனா எனக்கு நிஜ வாழ்க்கையில அவர் தான் ஹீரோ. நிஜ வாழ்க்கையில அவர் தான் ஹீரோ. மதச்சார்பின்மை, அரசியல் சட்டத்தை, மக்கள் ஒற்றுமை பேணுவதில் ஒரு முன்னோடி நடிகராக இருக்கிறவர் prakashraj தான். துணிச்சலா கருத்துக்களை சொல்றாரு. ஒரு பாசிஸ்டை எதிர்த்து உறுதியா நிற்கிறாரு. அது பாராட்ட வேண்டிய விஷயம். அப்ப இந்த விஷயத்துல உறுதியா ஃபைட் பண்றாரு. அப்ப நடிகர் prakashraj அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
சரி, இப்ப இந்த நீட் அப்படிங்கிறது ஒரு சர்ச்சைக்குரிய விஷயமாக மாறிவிட்ட பிறகு சிபிஐ விசாரணை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்க பீகார்ல பாத்திருப்பீங்க, சிபிஐ விசாரணைக்கு போனவுடன் கடுமையான தாக்குதலுக்கு உள்ளாகி இருக்கிறார்கள். இது வந்து சரியான போக்குதானா? இப்ப தவறு எங்கு நடந்திருக்கிறது என்பதை கண்டறிய வேண்டும். ஒருவேளை சிபிஐ விசாரணை முறையாக இருக்காது, வேற ஏதாவது தங்கள் மீது பழி வந்து விடுமோ அப்படின்னு அப்படி நடந்துக்கிறாங்களா? நீங்க இதை எப்படி பாக்குறீங்க? எந்த கோபத்தின் வெளிப்பாடு இது?
சிபிஐ வந்து ஒன்றிய அரசுடைய கைப்பாவையா இருக்கிறது, அதை மாற்றுகிறது கிடையாது. எனவே ஏதோ ஒரு அமைப்பு விசாரிச்சு தான் தீர வேண்டும். எனவே ஒன்றிய அரசு தொடர்புடைய விஷயங்கிறப்ப சிபிஐ விசாரிப்பது தவிர்க்க முடியாத ஒன்று. ஆனால் சிபிஐ வந்து சுதந்திரமாக அப்படியே வந்து அவங்கள செயல்பட விட்டு அவங்க வந்து விசாரிப்பதெல்லாம் இந்த மாதிரி வழக்குகள்ல ஒன்றிய அரசு சம்பந்தப்பட்ட விஷயங்களை வந்து எந்த அளவுக்கு முழுமையான உண்மையில கொண்டு வரணும்னு சொல்ல முடியாது. அதனால சிபிஐ விசாரணை இருக்கட்டும். ஆனா அதே சமயத்துல சிபிஐ விசாரணை, சிபிஐ இந்த வழக்கை பொறுத்த மட்டும் உச்ச நீதிமன்ற மேற்பார்வையின் கீழ் நடக்கிறதா சரியா இருக்கும். இல்லைன்னு சொன்னால் சிபிஐ வந்து பல்வேறு பொய் வழக்குகளை போட்டுக்கிட்டு எல்லாம் பண்ணி உண்மையான குற்றவாளிகளை வந்து அவங்க தப்பிக்க விட்டுருவாங்க. அதை பார்க்க வேண்டிய அவசியம் இருக்கு. அது வந்து பீகார்ல நடந்த சம்பவம் வந்து வன்மையாக கண்டிக்கத்தக்கது. அந்த சிபிஐ அதிகாரிகள் போய் விசாரிக்க போறாங்கனாக்க அவ்வளவு ஊரே சேர்ந்து அடிக்கிறது, இல்லை விரட்டுறது, இல்லை காரை தாக்குறதெல்லாம் வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது. இது வந்து எதை காண்பிக்குதுன்னு சொன்னாக்க, பீகார்ல அந்த அளவுக்கு மக்கள் மத்தியில வேலையில்லா திண்டாட்டம், கடுமையான வறுமை, வாழ்க்கை நெருக்கடி இருக்கு. அதுல காப்பி அடிச்சாச்சும் முன்னேறுங்கிற வெறி இருக்கு. இப்ப வந்து இதுல மட்டும் இல்ல, இந்த சம்பவத்துல மட்டும் இல்ல, நீங்க பாத்தீங்கன்னா +2 எக்ஸாம்ல பாத்தீங்கன்னாக்கா பெற்றோர்களே கொண்டு போய் வந்து பிட் பேப்பர் கொடுக்குறது, புத்தகங்களை கொடுக்குறது, அந்த எக்ஸாம் நடக்கிற ஹால் அது சில இதுல எல்லாம் பாத்தீங்கன்னா செய்தித்தாள்ல போட்டோட இருந்துச்சு. பெரிய உயர சுவர்ல போயிட்டு பள்ளி மாதிரி ஒட்டிக்கிட்டு பிட்டு கொடுக்குறாங்க. அதை பார்த்தா அவங்களுக்கு வந்து ஷாக்கிங்கா இருக்கு. நேரடியாக நானே பார்த்தேன், பீகார் போயிருந்தப்ப நானே பார்த்தேன். ஒரு +2 எக்ஸாம் ஏராளமான கூட்டம் பாத்தீங்கன்னா எல்லாம் பிட்டை வந்து போட்டி போட்டு கொடுத்துட்டு இருக்கிறாங்க. வெளியில இருந்து ஆன்சர் சொல்லி கத்திட்டு இருக்கிறாங்க. எக்ஸாம் நடக்குது, ஆனா யாருமே கண்டுகொள்ளவில்லை. சில மையங்களை புக்கே எடுத்து கொடுத்துறாங்க. அரசு அதிகாரிகள் அந்த ஆசிரியர்களை வந்து புக் எடுத்து கொடுத்துறாங்க. ஏன்னாக்க தங்கள் மாநில மாணவர்கள் எப்படியாச்சும் படிச்சு முன்னேறணும் என்ற அடிப்படையில வந்து அரசாங்கமே காப்பீடிக்க விடுது. அப்ப இப்படிப்பட்ட ஒரு மோசமான நிலைமையில தான் பீகார் இருக்கு. அந்த மக்களை குறை சொல்ல முடியாது, அவங்க வாழ்நிலை தான் காரணம். மிக மோசமான நெருக்கடியில அவங்க இருக்காங்க. கடுமையான வேலையில்லா திண்டாட்டம், கடுமையான வறுமை, எப்படியாச்சும் படிச்சு முன்னேற மாட்டோமா அப்படி ஒரு ஏக்கம், பரிதாபம் எல்லாம் இருக்கு. அப்ப அதோட வெளிப்பாடை வந்து காப்பீடிக்கிறது ஒரு மிக மோசமான கல்ச்சர் அங்க மாறி இருக்கு. அதெல்லாம் பார்க்க வேண்டிய அவசியம் இருக்கு. அப்ப அப்படிப்பட்ட ஒரு நிலைமை வந்து பல்வேறு மாநிலங்களும் இருக்கிறத பாக்குறோம் நம்ம. அதனாலதான் வந்து என்னன்னாக்க அஸ்ஸாம்ல இருந்து பீகாருக்கு எக்ஸாம் எழுத வந்தாவோ, இல்ல அஸ்ஸாம்ல இருந்து மும்பைக்கு ரயில்வே எக்ஸாம் எழுத வந்தாவோ அடிச்செல்லாம் விரட்டுறாங்க. அதெல்லாம் பாக்குறோம். அப்ப வந்து மாநிலங்களுக்கு இடையே கூட பிரச்சனை வருது. இதெல்லாம் வந்து கடுமையான வேலையில்லா திண்டாட்டத்தோட வெளிப்பாடு.
சரி, இப்ப நீங்க பாத்தீங்கன்னா அந்த நீட் விவகாரம் நாடாளுமன்றத்தில் இன்றைக்கு வெடித்திருக்கிறது. எதிர்கட்சிகள் குரல் கொடுக்க தொடங்கி இருக்கிறார்கள். இந்த 10 வருடங்களாக இல்லாத அளவுக்கு எதிர்கட்சிகள் நீங்கள் பலத்தோடு வந்து உள்ளே களத்தில் இருக்கிறீர்கள். அப்படியானால் இது போன்ற பிரச்சனைகளுக்கு தீர்வு என்பதை நோக்கி அடுத்த கட்டமாக நகர வாய்ப்பு இருக்கிறதா? ஏனென்றால் இப்ப இவங்க சிபிஐ விசாரணை என்று உத்தரவிட்டாலும் கூட அதன் முடிவுகள் என்னவாக இருக்கும் என்பது குறித்து எதிர்கட்சிகள் கேள்வி கேட்க வாய்ப்பு இருக்கிறது. அதை பற்றி சொல்லுங்க, ஒரு தீர்வு கிடைக்க வாய்ப்பு இருக்கா?
இதுல வந்து ஒரு ஒட்டுமொத்தமான நாடு தழுவிய முறையில ஒத்த கருத்து இருக்குன்னு சொல்ல முடியாது. ஆனா பொதுவா வந்து இந்த நீட் தேர்வு வந்து கிராமப்புற மாணவர்களை பாதிக்கிறது, அரசு பள்ளி மாணவர்களை பாதிக்கிறது, தாய்மொழியில படிச்சவங்களை மாணவர்களை பாதிக்கிறது என்ற கருத்து வந்து பல்வேறு மாநிலங்கள் இருக்கு. அப்ப ஒரு சில தரப்பு வந்து நீட்டையே ரத்து செய்யணும் கருத்தை சொல்றாங்க. சில மாநிலங்கள் வந்து நீட்ல இருந்து விலக்கு வேண்டும், மாநில அரசு கட்டுப்பாடுல உள்ள இடங்களில் விலக்கு வேணும்னு சொல்றாங்க. அதே சமயத்துல ஹிந்தி பேசக்கூடிய மாநிலங்கள் வந்து அந்த தேர்வு மூலமா மாணவர் சேர்க்கை நடத்திக்கலாம்னு அவங்க நினைக்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து ஹிந்தியில தான் அவங்க ஹிந்தி வழியில படிக்கிறாங்க, ஹிந்தி வழியில தேர்வு இருக்கிறப்ப அவங்க வந்து அதையே வைத்துக் கொள்ளலாம்னு நினைக்கிறாங்க. அப்ப இதுல வந்து ஒரு பொதுவான தீர்வு காணும்னா என்ன செய்யலாம்னாக்க, ஒட்டுமொத்தமா ஒரு கருத்துரிமை ஏற்பட்டு எந்தெந்த மாநிலங்கள் தங்களுடைய அரசுடைய கட்டுப்பாட்டின் கீழ் மருத்துவ இடங்கள் இருக்கிறதோ அந்த மருத்துவ இடங்களுக்கு தங்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய மருத்துவ இடங்களுக்கு இளநிலை, முதுநிலை, உயர் சிறப்பு மருத்துவ படிப்பு உள்ளிட்ட அனைத்து இடங்களுக்கும் நீட் நுழைவுத்தேர்வு விலக்கு விரும்பினார்கள் என்று சொன்னால் அவர்களுக்கு விலக்கு வழங்கப்படும் சொல்லி தேசிய மருத்துவ ஆணைய சட்டத்துல ஒரு திருத்தம் கொண்டு வந்தா போதும், அதை செய்ய முடியும். எனவே இன்றைக்கு வந்து எதிர்கட்சிகள் வலுவான கூட்டணியில வலுவான எண்ணிக்கையில் இருக்கின்ற பொழுது அந்த எதிர்கட்சிகள் அதை வந்து டிமாண்ட் பண்ணலாம். அதனால தேசிய மருத்துவ ஆணைய சட்டத்துல திருத்தம் கொண்டு வந்து எந்தெந்த மாநிலங்கள் நீட்டிலிருந்து விலக்கு கேட்கின்றார்களோ அவர்கள் நீட்டிலிருந்து விலக்கு வழங்கணும்னு சொல்லி ஒரு முடிவு பண்ணிட்டாங்க, ஒரு திருத்தத்தை கொண்டு வந்துட்டாங்க. அது பிரச்சனை வந்து தீர்க்கும். ஏன்னு சொன்னா பல மாநிலங்கள் வந்து நீட்ல இருந்து விலக நினைக்கிறாங்க, சில மாநிலம் அதுல இருக்கணும்னு நினைக்கிறாங்க. அப்ப அந்த மாநிலங்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனையா, மாநிலங்களோட விருப்பம் சார்ந்த பிரச்சனையா அதை விட்டுறலாம். அப்ப அந்த மாதிரி செய்யறதுதான் சரியா இருக்கும்.
சரி, இந்த நேற்றைக்கு நடந்த மறுதேர்வு பற்றி பரபரப்பாக பல செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. பாதி பேர் வந்து தேர்வுக்கே செல்லவில்லை மறுதேர்வுக்கு என்று. இவங்க வந்து கேள்வித்தாள் வெளியாகி இருக்கிறது, இன்னொரு புறம் விடைத்தாள்கள் வேறு சிலரால் வெளியாட்களால் நிரப்பப்பட்டிருக்கிறது என்று பல்வேறு விதமான குற்றச்சாட்டுகள் ஆதாரங்களோடு வரும்போது ஒரு சிலருக்கு மட்டும் மறுதேர்வு, இந்த கருணை மதிப்பெண் வழங்கப்பட்டவர்களுக்கு மட்டும் என்பது எந்த விதத்துல சரியா இருக்கும்? இந்த வருடம் நடைபெற்ற இந்த நீட் யூஜி தேர்வை பற்றிய உங்களுடைய கருத்து?
என்னன்னாக்க அந்த கிரேஸ் மதிப்பெண் போட்டாங்க இல்லையா, அவங்க எல்லாத்துக்கும் அந்த மறுதேர்வுக்கு வந்து அவங்க உத்தரவிட்டாங்க. மறுதேர்வு கட்டாயம் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. யாரெல்லாம் விருப்பம் இருக்கோ அவங்க வந்து எழுதலாம். அப்ப இந்த மறுதேர்வுல என்ன மதிப்போ அந்த மதிப்பெண் வந்து எடுத்துக்கோன்னு சொல்லியிருக்காங்க. விருப்பம் இல்லைனாக்க அந்த கிரேஸ் மார்க் தவிர ஏற்கனவே இருந்த மதிப்பெண் நாங்கள் எடுத்துக்கோன்னு சொல்லியிருக்காங்க. அந்த அடிப்படையில் சில பேர் வந்து ஏற்கனவே உள்ள மதிப்பெண் போதும்னு நினைச்சிருக்கலாம். அதெல்லாம் வந்து இந்த தேர்வுல வந்து பங்கேற்காம இருந்திருக்கலாம். அப்ப அந்த அடிப்படையில் தான் பிரச்சனை பார்க்கணும். ஆனா இது போன்ற எதிர்காலத்தில் நடக்கக்கூடாது என்பதுதான் நம்முடைய விருப்பம். இப்ப அந்த மாதிரி பிரச்சனை தமிழ்நாட்டில் கூட தூத்துக்குடியில் நடந்திருக்கு. தூத்துக்குடியில வினாத்தாலே மாத்தி கொடுத்தாங்கலாம் சம்பவம்லாம் வந்துச்சு. மாணவர்லாம் தொலைக்காட்சியெல்லாம் பேட்டியெல்லாம் கொடுத்தாங்க. அது போன்ற நிகழ்வு நடந்திருக்கு. ஆனா அவர்களுக்கெல்லாம் ஒரு தீர்வு கிடைக்கலங்கிறது தான் வருத்தமான விஷயமா இருக்கு.
நிச்சயமா, அதாவது இங்க தெற்கில் வந்து பொதுவாகவே தேர்வு நேர்மையாகவும் முறையாகவும் நடக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்கு பல நடவடிக்கைகளை எடுக்கிறோம். வடக்குல நீங்க சொல்றதை வச்சு பார்த்தாக்க எப்படியெல்லாம் முறைகேடுகள் சேர்ந்து தேர்வில் அதிக மதிப்பெண் பெறுவது என்ற ஒரு மனநிலையில் இருக்கிறார்கள். அடிப்படையில் இதிலேயே பல பிரச்சனைகள் ஏற்படுகிறது. இந்த முறை உண்மையிலேயே மதிப்பெண் எடுத்தவர்கள் தான் உள்ளே வந்திருக்கிறார்கள் என்ற நம்பிக்கை உங்களுக்கு இருக்குதா?
அதாவது இந்த பிரச்சனையை பல்வேறு கோணங்களையும் பார்க்க வேண்டிய அவசியம் இருக்கு. நீட்ல நல்ல மதிப்பெண் பெற்றவர்கள் எல்லாமே முறைகேட்டில் வந்தாங்கன்னு சொல்ல முடியாது. மிக கடுமையா உழைத்து ஓராண்டு ஈராண்டுலாம் படித்து நல்ல மதிப்பெண்லாம் பெற்றிருக்காங்க. அதெல்லாம் பார்க்க வேண்டிய அவசியம் இருக்கு. இந்த முறைகேடு வந்து இப்ப முறைகேடு நடந்திருக்கு இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனா இந்த நல்ல மதிப்பெண் இல்லைன்னா நல்ல ரேங்க் வாங்கினவங்க எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா எல்லாமே முறைகேட்டில் வந்தான்னு சொல்ல முடியாது. ஏன் சொல்றேன்னாக்க, இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா பல இடங்கள்ல கிராமப்புற மாணவர்கள் கூட கடுமையான முயற்சி எடுத்து படித்து அவங்க வந்து ரேங்க் வாங்கியிருக்காங்க. அதே மாதிரி இந்த கொஸ்டின் பேப்பர் வந்து அவுட் ஆகல, லீக் அவுட் ஆகுது இல்லையா, அந்த மாதிரி லீக் அவுட் ஆகிறவங்க வந்து எல்லாத்தையும் அந்த கொஸ்டின் பேப்பரை கொடுக்க மாட்டாங்க. ஏன்னு சொன்னா பணம் கொடுத்து வாங்கியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து தான் மட்டுமே அந்த கொஸ்டின் பேப்பர் கொஸ்டின் பேப்பரை வைத்து சரியான விடையளித்தால் தான் அவங்க நல்ல ரேங்க் வாங்கி அவங்களுக்கு சீட் கிடைக்கும். அந்த கொஸ்டின் பேப்பரை மற்றவங்களாம் கொடுத்தாங்கன்னா மற்றவங்களும் அதே மாதிரி ப்ரிப்பேர் பண்ணுவாங்க இல்லையா, அப்போ அவங்களே ஒரு போட்டியாளர் உருவாக்க விரும்ப மாட்டாங்க. அதனால வந்து இந்த கொஸ்டின் பேப்பர் லீக் அவுட் ஆனாலும் அது நாடு முழுவதும் பெரிய பாதிப்பு உருவாக்குற வாய்ப்புலாம் கிடையாது. அது ஒரு சிலருக்கு மட்டும்தான் பயனளிச்சிருக்கும். அந்த அடிப்படையில் வந்து இந்த ஏற்கனவே நடைபெற்ற தேர்வுல இப்ப பெற்றக்கூடிய மதிப்பெண் அடிப்படையில மாணவர் சேர்க்கை உச்சநீதிமன்றம் நடத்த சொல்லியிருக்கு. அந்த அடிப்படையில் நடத்துவதுதான் பொருத்தமா இருக்கும்னு நினைக்கிறேன். இப்ப நடந்து முடிந்த நீட் தேர்வை வந்து கேன்சல் பண்ணணும், ரத்து பண்ணுங்கிற கோரிக்கைலாம் சில பேர் வைக்கிறாங்க. அந்த மாதிரி ரத்து பண்ணா உண்மையிலேயே நல்லா கஷ்டப்பட்டு படிச்சு நல்ல ரேங்க் வாங்கினவங்களாம் பாதிக்கப்படுவாங்க. மாணவர்களே பல்வேறு தரவு பல்வேறு போஸ்டர் பிடிச்சிட்டு போராட்டம் மட்டும் உங்களுக்கு தெரியும், எல்லா பேப்பர்லயும் வருது. ரீட் நீட்னு ஒருத்தர் போடுறாங்க, நோ ரீ நீட்னு சொல்லிட்டு மாணவர்கள் போராட்டம் பண்றாங்க. இந்த மாதிரி நடக்குது. அதுல என்ன வருது, அவர்கள் அவர்கள் தங்களுடைய பிரச்சனைகளுக்கு மையமாக வைத்து தங்கள் சார்ந்த கோரிக்கைகளை முன்னிறுத்தி அவங்க நடத்துறாங்க. இப்ப வந்து கிட்டத்தட்ட ஒரு 50,000 ரேங்க் மேல இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க வந்து திரும்ப ரீநீட்லாம் அவங்க வந்து கோரிக்கை வைக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க நல்ல ரேங்க் வாங்கினா சீட்டு கிடைக்கும். ஆனா அதே சமயத்துல இந்த தேர்வை சரியா எழுதாதவங்க, குறைந்த மதிப்பெண் வாங்கினவங்க, ஒரு 10 லட்சம் ரேங்க்ல இருக்கவங்க, இல்ல வந்து பாத்தீங்கன்னாக்க ஒரு 2 லட்சம் 3 லட்சம் ரேங்க்ல இருக்கவங்க, அவங்க வந்து திரும்ப ஒரு ரீநீட் உடனடியா வந்துச்சுன்னா அதுல நல்லா தேர்வு எழுதி அவங்களுக்கு சீட்டு கிடைக்குமே அப்படின்னு அடிப்படையில அவர்கள் இந்த மாதிரிலாம் செய்யலாம். அதுக்கான வாய்ப்புலாம் இருக்கு. அதனால பிரச்சனை வந்து அப்படிதான் பார்க்கணும். மாணவர் மத்தியில ஒத்த கருத்து வராது. 24 லட்சம் பேர் திரும்ப மறுதேர்வு வைக்கலாம்னா அந்த நீட் எழுதிய மாணவர் மத்தியில ஒத்த கருத்து வராது. நல்ல ரேங்க் வாங்கினா நல்ல மதிப்பெண் வாங்கின மாணவர்கள் வந்து இதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அதுல நியாயமும் இருக்கு. அவங்க கஷ்டப்பட்டு படிச்சிருக்காங்க.
சரி, நம்ம பார்க்கலாம். அதாவது நீதிமன்றத்தை பொறுத்த வரைக்கும் சொல்லுவாங்க, 1000 குற்றவாளிகள் தப்பலாம், ஒரு நிரபராதி கூட தண்டிக்கப்படக்கூடாதுன்னு. இது மருத்துவத்துறையா இருக்கிறதுனால நன்றாக படிக்கக்கூடிய மாணவர்கள் வந்து வரணும். அதே சமயம் இது போன்ற முறைகேடாக உள்ளே நுழைபவர்கள் வந்து நம்முடைய எதிர்காலத்தில் நம்முடைய மருத்துவர்களாக வந்தால் என்ன ஆவது என்ற அச்சம் வந்து பொதுமக்களுக்கு இருக்கிறது. அந்த வகையில் தான் தேர்வு சரியாக நடைபெற வேண்டும். இல்லை என்றால் 12ஆம் வகுப்பு மதிப்பெண்ணே போதும் என்ற அளவில் தமிழகம் இருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ற நிகழ்ச்சியில் உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்ட மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.